என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் திருபுவனம் மகா கும்பாபிஷேகத்தை பற்றி ஒரு 2 நிமிஷம் கேட்கலாம் இல்லைங்களா? மகா சந்நிதானம், தருமை ஆதீனம், திருக்கைலாய பரம்பரை 27வது நட்சத்திரம் மகா சந்நிதானம். அவருடைய முன்னிலையிலும் அவருடைய ஆசியுடனும் மகா கும்பாபிஷேகம். யாருக்கெல்லாம் தெரியுங்களா? நிறைய பெரிய லிஸ்டே இருக்குது, நீங்களாம் வந்து பார்க்கணும். எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தால் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். எவ்வளவு சுவாமிகள் பாருங்கள், ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதே கஷ்டம். இங்கே எத்தனை சுவாமிகளுக்கு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி, வர்ற பிப்ரவரி மாதம் காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளாக கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம். கும்பத்தில் நீர் வச்சு சுவாமிக்கெல்லாம் நீர் ஊற்றி மகா பவித்திரமான அந்த உற்சவத்தை நீங்கள் பார்க்க வேண்டாமா? அதுவும் குரு அருளும் திருவருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் இல்லையா? யாருக்கெல்லாம் கும்பாபிஷேகம்? இங்கே பாருங்க, ஸ்ரீ கம்பஹரேஸ்வர சுவாமி தேவஸ்தானம். ஸ்ரீ கம்பஹரேஸ்வர சுவாமிக்கும் ஸ்ரீ சரபேஸ்வர சுவாமிக்கும் மகா கும்பாபிஷேகம். தயவு செஞ்சு நீங்கள் குடும்பத்தோடு வரணும். நீங்கள் மட்டும் வந்து பிரயோஜனம் இல்லைங்க. ஆண்கள் மட்டுமோ, பெண்கள் மட்டுமோ, இளைஞர்கள் மட்டுமோ, வயதானவர்கள் மட்டுமோ இல்லை, எல்லாரும் குடும்பத்தோடு வந்து இந்த சுவாமியை நீங்கள் பார்க்கணும். என்ன காரணம் தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து ருண ரோகஸ்தானத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, ரோகங்கள், இந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு வியாதிகள், கடன்கள் தீருமா அப்படிங்கிறதுலாம் நம்ம அந்த ஜாதகத்தில் 6ஆம் இடம் ருணரோகஸ்தானத்தை பற்றி அவனுடைய மகாதிசைகள் ஏதாவது நடக்குதா, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்போது இந்த மாதிரி ஜீர்ணாதோரண மகா கும்பாபிஷேகம் நடத்துகிற கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே மகா புண்ணியம். ஏன் தெரியுங்களா? சரபேஸ்வர சுவாமியினுடைய நீங்கள் சமாச்சாரங்கள் எல்லாம் நீங்கள் படிக்கணும்.
நரசிம்ம சுவாமிக்கே மிக உதவியாக இருந்தது சரபேஸ்வர சுவாமி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இரண்ய வதம் செய்யும் போது அந்த ரத்தம் எல்லாம் தெளிக்கப்படுகிறதோ அந்த பூமியில படக்கூடாது. அதுக்காகவே நரசிம்ம சுவாமி என்ன பண்ணார்னா, அந்த ரத்தத்தையே உறிஞ்சு தன்னுடைய உடலில் ஏற்றுக்கொள்கிறார். அந்த உடம்பெல்லாம் அந்த ரத்தம், இரண்யுடைய ரத்தம் சேரும்போது நெகட்டிவாக போயிடுது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே விசேஷம். அப்போ சிவபெருமான் கிட்ட சொல்லும்போது, சிவபெருமானே மிருகமாகவும் மனிதனாகவும் பறவையாகவும் மூன்றும் ஒரு இனமாக சேர்ந்து இந்த சுவாமி அவதாரம் எடுக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அவதாரம் தான் ஸ்ரீ சரபேஸ்வர சுவாமி. அவருக்கு தான் மகா கும்பாபிஷேகம் நம்ம குரு சன்னிதானத்தினுடைய முன்னிலையிலையும் ஆசியோடையும் நடக்க போகுது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி. இப்போ இந்த ரத்தம் உடம்பெல்லாம் போன பிறகு அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கணும். பிளட் பியூரிஃபிகேஷன் அந்த காலத்திலே எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த நெகட்டிவ் பிளட்டு எல்லாம் வெளியே வந்த உடனே சுவாமி நரசிம்ம சுவாமிக்கே பூர்வ ஜென்ம கர்மம் அந்த விடுதலை கிடைக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அபூர்வமான நிகழ்ச்சியில் மனித இனத்தில் நமக்கு ஜோதிட ரீதியாக 6ஆம் இடத்தினுடைய பாவங்கள் கர்மங்கள் இத்தனையும் தொலையணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் திருபுவனம் அப்படிங்கிற அந்த மகா கோவிலில் மகா சன்னிதானத்தில் சன்னிதானத்துக்கு எதிர்த்த மாதிரி சுவாமி குரு எல்லாரும் சேர்ந்து அந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் அத்தனை பேரும் குடும்பத்தோடு வரணும். இந்த மகிமையை நீங்கள்லாம் கண்டு கழிக்கணும். இது என்னுடைய அன்பு வேண்டுகோள். இந்த நேரலை நிகழ்ச்சி சார், மகா கும்பாபிஷேகம் நடக்குது இல்லைங்களா, இதெல்லாம் ரொம்ப வயசாகி போச்சு சார், ஏதோ வியாதி காரணமாக என்னால் வரவே முடியல சார் அப்படின்றவங்களுக்காக தான் Thiruvaiyaru சேனலில் வந்து இதை நாங்கள் நேரலையாக உங்களுக்கு தரப்போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். வியாதிகள், கடன்கள், பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பில்லி சூன்யங்கள், இது அத்தனையுமே தீர்வதற்கு நீங்கள் நேராக வந்தது நல்லது. அப்படியும் வர முடியாதவர்கள் அத்தனை பேருக்காக இந்த Thiruvaiyaru சேனலில் வந்து நம்ம நேரடியாக நேரலையில் நம்ம இதெல்லாம் காட்ட போகிறோம். தயவு செஞ்சு நீங்கள் அதையெல்லாம் பாருங்கள். வீட்டில் இருந்த மேனிக்கே நேரில் பார்த்தா எப்படி எல்லாம் உங்களுக்கு அருள் கிடைக்குமோ அந்த அருள் பூரண அருளாக இந்த கும்பாபிஷேகத்தை நீங்கள் கண்டு கழிக்கணும். என்ன, பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்கு தயாராக இருக்கீங்களா? நானும் தயாராக இருக்கேன். நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.